என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தனிநபர் கணினிகளை கண்காணிப்பது தொடர்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வரைவு ஜனநாயகத்திற்கு முரணானது என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா நகரில் இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் அதன் தேசிய தலைவர் SM Bakar ஒருங்கிணைப்பில் மீனாட்சிபுரம் மக்களின் சமூக விடுதலை ஆய்வும் அதன் விளக்கமும் என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டய படிப்பிற்காக தான் சமர்ப்பித்த மீனாட்சிபுரம் மக்களின் சமூக விடுதலை என்ற ஆய்வறிக்கை பற்றி விளக்க உரை அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனிநபர் கணினிகளை கண்காணிப்பது தொடர்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வரைவு ஆபத்தானது என்றும் இது ஜனநாயகத்திற்கு முரணானது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மோடி அரசு அதனை திரும்பப் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மத்திய அரசு தனிநபர் சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில் தேர்தல் நேரத்தில் இணையதளங்களை ஆய்வு செய்வதற்கு, கண்காணிப்பதற்கு அதிகாரம் அளித்திருக்கிறது. அதாவது 10 உளவு அமைப்புகளுக்கு அந்த அதிகாரத்தை வெளிப்படையாக வழங்கியிருக்கிறது. இது மிகவும் ஆபத்தானது. எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் பழிவாங்கப்படும் நிலை ஏற்படும். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு முரணானது. மோடி அரசு இந்த அரசாணையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். தனிநபர் சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில் அவர்களது முகநூல், வாட்ஸ்அப் மற்றும் இணைய பக்கங்களை கண்காணிப்பதற்கு எந்த வகையிலும் அதிகாரம் அளிக்கக்கூடாது. உளவு அமைப்புகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த அதிகாரத்தை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர்கள் ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மேற்கு வங்கத்தில் ஒரு மாபெரும் மக்கள் பேரணி நடத்த திட்டமிட்டிருக்கிறார். வருகிற ஜனவரி 19ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் அந்த மாபெரும் பேரணி நடைபெற உள்ளது. எனவே காங்கிரஸோடு இணைந்து மம்தா பானர்ஜி, மாயாவதி போன்றவர்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், மம்தா பானர்ஜி, மாயாவதி, சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் உருவாக்கவிருக்கிற அணிக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சமூகத்தின் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களது பிரச்சினைக்காக தனது எழுத்தாற்றலை பயன்படுத்தியவர் பிரபஞ்சன் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் புகழாரம் சூட்டியுள்ளார். இது குறித்து அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தி குறிப்பில், தமிழ் இலக்கிய உலகில் தனது படைப்புகள் மூலம் தனக்கென தனித்துவமான இடத்தை உருவாக்கிக் கொண்டவரும் எப்போதுமே சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட பிரிவின்பால் அக்கறை கொண்டு அவர்களது பிரச்சினைக்காக தனது எழுத்தாற்றலை பயன்படுத்தியவருமான எழுத்தாளர் பிரபஞ்சனின் மறைவு அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக படைப்பிலக்கிய துறையில் சிறுகதை, புதினம், கவிதை, விமர்சனம், நாடகம் என பல தளங்களில் பங்களிப்பு செய்தவர் என்றும் இவர் சங்க இலக்கியம் முதல் சமகால இலக்கியம் வரை புலமை கொண்டிருந்தவர் என தொல் திருமாவளவன் புகழாரம் சூட்டியுள்ளார். எழுத்தாளர் ஜெயகாந்தனுக்கு பிறகு பேச்சாற்றல் மிக்க படைப்பாளியாகவும் திகழ்ந்தவர் பிரபஞ்சன் எனவும் தனது எழுத்துக்களால் தமிழுக்கு பெருமை சேர்த்த பிரபஞ்சன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செம்மாந்த வீரவணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
இரவு பணியில் இருந்த 2 ரயில்வே ஊழியர்களை தாக்கிய SRMU நிர்வாகிகளை கண்டித்தும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் விஜயா தலைமையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் சாலமன் ராஜ், இளங்கோவன், சூரிய பிரகாசம், சுகுமார் மற்றும் AISMA, DREU, SRES உள்ளிட்ட அமைப்புகளும் கலந்து கொண்டு கண்டனத்தை தெரிவித்தனர்.
SRMA தோழர்கள் சில ஸ்டேஷன் மாஸ்டர் இரு நண்பர்களை மிகவும் வன்மையாக பேசித்து அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். இதற்கு அடிப்படையில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறது. அந்த கம்ப்ளைண்ட்டை அவர்கள் சரிவர கவனத்திற்கு கொண்டு வராதபடியினால் RLF railway labour liberation front பொதுச் செயலாளர் வி. விஜயா தலைமையில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டித்தது மாத்திரமல்ல, இதை நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பணியில் இருந்த பணியில் இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஜோயல் அவர்களை SRMUவை சேர்ந்த சில நிர்வாகிகள் தாக்கிய, SO branch நிர்வாகிகள் தாக்கியதாலும் அவர்களை தாக்கி அவர்கள் அதன் அடிப்படையில் கொடுத்த புகாரில் எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த சமயத்தில் RLLFும் SRES மற்றும் அனைத்து சங்கங்களும் DRU மற்ற அனைத்து சங்கங்களும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். RLLF VC விடுதலை சிறுத்தை கட்சிகள் என ஒரு அமைப்பாக உள்ளது. அது பொதுச் செயலாளர் வி. விஜய் அவர்களும் தலைமையிலே இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கடலூர் கிழக்கு மாவட்ட குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட KN பேட்டையில் எச் ராஜாவை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முகாம் செயலாளர் ரஜினி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் கோபால், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் மணிகண்ட ராஜா, மாநில துணைச் செயலாளர் சக்திவேல், ஒன்றிய துணைச் செயலாளர் இளைய பெருமாள், சிவலிங்கம், ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கந்தர்வக்கோட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் குளத்தூர் நாயக்கன்பட்டி கிராம மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க கோரியும், கஜா புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் வழங்க கோரியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஒன்றிய செயலாளர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் விடுதலை கனல், மாவட்ட துணைச் செயலாளர் சுமதி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், ஒன்றிய செயலாளர் வெள்ளையன், தொகுதி செயலாளர் திருமரவன், சமூக நல்லிணக்க பேரவையின் மாநில துணைச் செயலாளர் விடுதலை வேந்தன், விடுதலை வளவன், விமல்ராஜ், சிவகுமார், ஷாஜகான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அமைதி நிலவும் தமிழகத்தில் மதவெறியை தூண்டி மத கலவரத்தை தூண்டுகின்ற வகையிலே செல்லுகின்ற இடமெல்லாம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களையும் அவதூறாக பேசி வரும் பாரதிய ஜனதாவின் தேசிய செயலாளர் எச் ராஜாவை கண்டித்தும், குளத்தூர் நாயக்கர்பட்டி கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட்ட குடிமனை பட்டாவை ஆக்கிரமிப்பு செய்து வரும் சாதி வெறியர்களை கண்டித்தும், கஜா புயலில் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாகுபாடின்றி போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கந்தர்வகோட்டை வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டு.
சனாதன முறையை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் சாதிய மத கலவரங்களை தூண்டிவிட்டு தமிழகத்தில் ஒரு வன்முறையை நிகழ்த்தி அதன் மூலம் குளிர் காயலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு எச் ராஜா போன்றவர்கள் பேசி வருகிறார்கள். அவர்கள் நாவை அடக்கிக் கொள்ள வேண்டும். இது பெரியார் பிறந்த மண், அம்பேத்கரியத்தை உள்வாங்கிய மக்கள் பெரும் திரளாக வாழுகிற மண். இங்கே இந்து காவி பயங்கரவாத கும்பலின் எண்ணம் ஈடேறாது, பலிக்காது. எனவே எச் ராஜா போன்றவர்கள் தங்களது பேச்சை நாவை அடக்கிக் கொண்டு இங்கே கலவரம் தூண்டுகிற வேலையை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கண்டித்து இன்ற தினத்திலே புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். காவி பயங்கரவாத கும்பலின் இந்த சதித்திட்டத்தை கண்டு தமிழக மக்கள் அவர்களை அப்புறப்படுத்துகிற, அகற்றுகிற வேலையை செய்ய வேண்டும். எதிர்வரும் காலத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் பாரதிய ஜனதாவே இல்லை என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் அருகே குளத்தூர் ஆற்று பாலத்தில் எழுதப்பட்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசம் காப்போம் மாநாடு சுவர் விளம்பரத்தினை அவமதித்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சங்கராபுர காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரனிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேற்கு ஒன்றிய செயலாளர் சிந்தனை வளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், மாவட்ட நிர்வாகிகள் பெரியார் சசி, அகத்தியன், மார்க்சிஸ்ட் லெனின், ஒன்றிய துணை செயலாளர் பிரபு, சஞ்சீவ் காந்தி, ராமச்சந்திரன் பிரபு, ஒன்றிய விவசாய அணி செயலாளர் பூட்டை காந்தியார், ஒன்றிய துணை நிலை நிர்வாகிகள் திருநிறை செல்வன், குமார், லோகு, நகர நிர்வாகி முனியா பிள்ளை, கண்ணன், செந்தில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காவல்துறையே, சங்கராபுரம் பகுதியில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சுவர் விளம்பரங்களையும் பேனர்களையும் போஸ்டர்களையும் சாணி அடித்து சாணி கரைத்து ஊற்றி அவமதிப்பு செய்கிறார்கள் சாதி வெறியர்கள். ஒவ்வொரு முறையும் காவல்துறையிடம் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்ய சொல்லி அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கள்ளிப்பட்டு தொடர்ந்து பாலப்பட்டு, செம்பராம்பட்டு, பூட்டை, எஸ்குளத்தூர், மயிலாம்பாறை போன்ற பகுதியில் தொடர்ந்து இந்த 2017 2018க்குள் சாதி வெறியர்களுடைய போக்கு என்பது தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. இதை காவல்துறையும் தமிழக அரசும் தலையிட்டு இதன் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் யார் என்பதை நிலைநாட்டக்கூடிய ஒரு செய்தி உருவாகும். எனவே தமிழக அரசும் காவல்துறையும் சங்கராபுரம் பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த பிரச்சனையில் மெத்தன போக்கோடு செயல்பட்டால் விடுதலை சிறுத்தைகள் யார் என்பதை நாங்கள் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று கொளத்தூர் கிராமத்தில் எழுதப்பட்டிருந்த சுவர் விளம்பரத்தில் சாதி வீரர்கள் சாணியை பூசி அவமதிப்பு செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து CSR பெற்றுள்ளோம். தொடர்ந்து இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி சாலை மறியல் போராட்டம் நடத்தியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இதுவரையில் குற்றவாளியை கைது செய்ததாக தெரியவில்லை.
தெரியவில்லை.
இது மேலும் நீடிக்குமேயானால் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்துவது மட்டுமல்லாமல் இது காவல்துறையுடைய தலைமை அதிகாரியிடம் முறையிடுவோம் என எச்சரிக்கிறோம்.
தலைமை அதிகாரினா ஐஜின்னு சொல்லுங்க. ஐஜின்னு சொல்லுங்க.
தமிழ்நாடு போலீஸ் கமிஷனரிடம் மனு கொடுக்கப்படும்.
தமிழ்நாடு போலீஸ் கமிஷனர்.
தமிழக காவல்துறையுடைய கமிஷனரிடம் புகார் அளிப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சென்னை அண்ணா நகரில் உள்ள அன்னை சத்யா நகரில் கடந்த 3 மாதங்களாக முறையான குடிநீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக மெட்ரோ அலுவலகங்களிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 101 வட்ட செயலாளர் CF Ambeth தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் பகுதி செயலாளர் வேலுமணி, வில்லிவாக்கம் தொகுதி செயலாளர் அன்பு, அயன்புரம் ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் தகவலறிந்து வந்த அண்ணாநகர் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சென்னை ஆவடி அடுத்த பட்டாபிராமில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குறித்து அவதூறாக பேசிய ஹெச் ராஜாவை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என பட்டாபிராம் காவல் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. ஆவடி நகர ஒருங்கிணைப்பாளர் காத்தவராயன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சி பொறுப்பாளர்கள் அன்னம் முகிலன், முல்லை தமிழன், சித்திக் அலி, சிறுத்தை விஜி, முல்லை சரவணன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் மீதும் எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் மீதும் அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்ற எச் ராஜாவை கண்டித்து இங்கே T9 காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம். அவர் SC ST வன்கொடுமை சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இது பிறகு SC ST பற்றி எச் ராஜா போல் பல பேர் உருவானால் நாங்களும் சிறுத்தைகளும் நாங்கள் களத்தில் இறங்க வேண்டிய சூழல் ஏற்படும். அந்த நிலை இதோடு தமிழ்நாட்டில் எந்த ஒரு எச் ராஜா போல் யாருமே இனி இந்த தலித்துகள் மீது பாய்ச்சல் இருந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி கண்டிப்பாக பாயும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குறித்து அவதூறாக பேசிய ஹெச் ராஜாவை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்டம் சார்பில் ஆத்தூரில் மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முத்து தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாவட்ட நெறியாளர் மற்றும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ப. தாமரைச்செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த போராட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாடு குறித்து சுவர் விளம்பரம் வேலூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக எழுதப்பட்டு வருகிறது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் தலித் சந்திரன் தலைமையில் சுமார் 15 சுவர் விளம்பரம் எழுதப்பட்டு வருகின்றன. இதில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாநாடு வருகின்ற ஜனவரி மாதம் 2019 அன்று நடைபெறும் தேசகாப்பு மாநாட்டிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வேலூர் கிழக்கு மாவட்டம் இளைஞர் எழுச்சி பாசறை சார்பாக பல்வேறு இடங்களில் நாங்கள் சுவர் விளம்பரங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம். எழுச்சி தமிழ் ஆணைக்கிணங்க. ஆதலால் இன்னும் பல பகுதிகளில் நாங்கள் எழுத இருப்பதால் மென்மேலும் நமது கட்சியின் மக்கள் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அழகிடலாம் திரண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவன் தலித் கே சந்திரன், இளைஞர் எழுச்சி பாசறை, வேலூர் கிழக்கு மாவட்ட அமைப்பாளர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் ஆணைக்கிணங்க வரும் ஜனவரி மாதம் திருச்சியில் நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாட்டை ஒட்டி விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு இடங்களில் விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் வெற்றிவேந்தன் தலைமையில் சுவர் விளம்பரம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க மாவட்ட செயலாளர் ஆற்றரசு அவர்களின் வழிகாட்டுதலோடு வருகிற ஜனவரி மாதத்தில் திருச்சியில் நடைபெறக்கூடிய தேசம் காப்போம் மாநாட்டிற்கான சோறு விளம்பரங்கள் விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி டு செஞ்சி செல்லுகிற பாதையில் விக்கிரவாண்டி ரயில்வே மேம்பாலத்தில் சோறு விளம்பரங்கள் செய்யப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
வேலூர் மாவட்டம் ஆற்காடு அடுத்த மேல்விஷாரம் தஞ்சாவூரான் காலனி பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 10 குடிசை வீடுகள் தீக்கிரையாகின. இந்த கோர விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகியது. இதுகுறித்து தகவலறிந்து வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரக்கோணம் நாடாளுமன்ற துணை செயலாளர் ரமேஷ் கர்ணா தீயினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உடனடியாக அரசு நிவாரண உதவிகளை வழங்குமாறு வட்டாட்சியர் பூமாவிற்கு கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சசிகுமார் மற்றும் மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் திருமாதீனா உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.